அப்போ இருந்த அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டுங்க நாமளும் தான் நாம இல்லாம அந்த கரப்ஷன் நடத்திட முடியுமா அவங்க தனியா நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு ஆடியன்ஸ்ல கூட வந்து ஒரு மீடியாக்கு ஒரு மரியாதை இல்லாம தண்ணி கூட கொடுக்காம கேட்டாச்சு பிஆர் கூட வந்து எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க ஏன் சார்

இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரிதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டையும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸ் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இருந்தால் அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேறு யாருமா என்ன நினைக்கிங்க எஸ் சார் முக்கியமான ஆட்களை விட்டீங்க நாமளும் தான் நாம் இல்லாமல் அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியாக நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்படாசு நான் கொடுத்துட்டேன் இன்னி நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகமெல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும்போதே பதறது எனக்கு அதாவது அது இப்போ அதை பேச வேணாம் இந்தியன் எடுக்கும் எடுக்கும்போது நான் இண்டியன் சொன்ன போது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வர்றதையும் வெற்றி பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க்யூ தேவராஜ் சார் சங்கர் சார் இதுதான் சொல்லிவிட்டு யூடியூப்பில் பல இதில் பலவிதமான கதைகள் சொல்கிறாங்க அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினச்சிக்கிமே சிரிச்சுக்குவீங்க சரி கமகெயின் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனலில் இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இது தானே ஆளுக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்லை பார்ப்பீங்களா இல்லை உண்மையில் இப்போ சமீபமாக எனக்கு பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருஞ்சி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பிறந்தலைனா அடை வேறு மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க

இஸ் கம்மிங்னு ஒரு கான்செர்ட்டு ஹுக்கும்னு ஒரு கான்செர்ட்டு இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோட்டை இந்த படத்துக்கு அப்புறம் கதல்ஸ்னு ஒரு கான்செர்ட் பண்ணிடலாமா ப்ரோ கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த த்ரீ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் சாங்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லாங் சாங் பம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த அஞ்சு நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி ஆப்பினாச்சு அது ஜென்ரலாக அவ்வளோ லெங்காக சாங் ஃபஸ்ட் ஃபிலிம்லேருந்தே பண்ணது கிடையாது பட் இது சாரோட உட்காந்து கம்போஸ் பண்ணும்போது அது அந்த

என்னன்னா இப்போ வந்து நீங்கள் மீடியா தான் முக்கியத்துவம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருச்சு சொல்கிறீங்க ஆனால் ஒரு ஆடியோ லன்சில் கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தண்ணி கூட கொடுக்காம கேட்டாச்சு பியரோ கூட வந்து வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டோம் சார் ஏன் சார் சார் ஒன்று மேடம் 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 இல்லை அது புரியுது சார் கேட்குறோம் இல்லை அது புரியுது சார் எல்லோருமே வந்து ஒரு ஒரு தீமாக நம்ம சேரும் போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படைப்பை மட்டும் மேடம் சார் அதுக்கு தான் சார் அது புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை பற்றியும் பற்றி பேசலாம் அப்படிங்கிறத பேசணும் தேங்க்யூ